tnpsc மாணவர்கள், நாளை அதிகாரிகள் எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு முறை வணக்கம். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. ஊரில் ரொம்ப பேர் நல்லா படிச்சுட்டு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளம் வாங்கி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லா படிச்சுட்டு அவங்க சின்ன வயசுல இருந்தே ஒன்றாம் வகுப்புல இருந்து பன்னெண்டு, அப்புறம் காலேஜ் இதெல்லாம் முடிச்சுட்டு இவ்வளோதான் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் group 4 ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் ஒரு ஏழே ஏழு மாதம்தான் படிக்க போகிறீங்க. சொல்லப்போனால் ஏழு மாதம் கூட கிடையாது, இரநூறு நாள். அந்த இரநூறு நாள் நல்லா படிச்சீங்கன்னா Government job, நீங்கள் ஹாப்பியாக Government job வாங்கிட்டு கஷ்டப்படாமல் ரொம்ப ஜாலியாக கண்டிப்பாக உங்களுடைய ஆசை ட்ரீம் ஜாபை வாங்கி உங்களுக்கான போஸ்டிங் வாங்க போகிறீங்க. இதுக்கு நீங்கள் செய்ய போகிறது எல்லாமே இந்த இரநூறு நாள். இந்த இரநூறு நாள் நீங்கள் என்னென்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டால், நம்மளுடைய டெஸ்ட் பேட்சை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்க போகிறீங்க. ஸோ டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா படிக்கணும், ஒரு நாள் ரிவிஷன் பண்ணணும், ஒரு நாள் டெஸ்ட் அடிக்கணும். தமிழில் நூறு கேள்வி, Maths இல் இருபத்தஞ்சு கேள்வி, G.S ரெண்டு சப்ஜெக்ட் அறுபத்தஞ்சு கேள்வி, C.A. கரண்ட் அஃபேர்ஸ் பத்து கேள்வி, ஆக மொத்தம் இரநூறு கேள்வி நீங்கள் அடிக்க போகிறீங்க. Maths உக்கு உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் ரெக்கார்டிங்கும் கிடைச்சிரும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில முக்கிய பிடிஎஃப்பும் கிடைக்கும். G.S க்கு முக்கியமான pdf வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். தமிழில் மட்டும்தான் கிடைக்கும். தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா பொது தமிழ் கிளாஸும் பிடிஎஃப்பும் சேர்ந்தே கிடைக்கும். சில இடத்துல Karpathuias Material கரண்ட் அஃபேர்ஸுக்கு English அண்ட் தமிழ் ரெண்டுத்துலேயுமே கிடைச்சிரும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்கெடியூல்லே இருந்தே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து புத்தகங்கள், குறிப்பாக நான்கு புக்கு உடனே உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். History and Indian national movement, அரசியல் அமைப்பு, புவியியல், பொருளாதாரம், இது எல்லாமே ஒன்லைனராக உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே pdf மட்டும்தான். புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃபாக தான் இருக்கும். இங்கிலீஷ் மீடியம் ஒர்க்கு போய்கிட்டு இருக்கு. new syllabus பேஸ் பண்ணி ப்ராக்டிஸ் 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 பண்ணி நீங்கள் வந்து அடிக்க போறீங்க. மொதல் டெஸ்ட்டு வரக்கூடிய டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இன்னைக்கே உங்களுக்கு வந்து டிசம்பர் இருபத்தி மூணுல இருந்து நிறைய pdf உங்களுக்கு கிடைச்சிருக்கும். வாழ்த்துக்கள். இந்த சிலபஸ் பேஸ் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் படிச்சுட்டு வந்தீங்கனாலே போதும். வரக்கூடிய இருபத்தி ஒன்பது பன்னெண்டு உங்களுடைய மொதல் டெஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக நீங்கள் பண்ண போறீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய tnpsc ஒரிஜினல் எக்ஸாம்ல நீங்க சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணி நூத்தி எண்பதுக்கு மேல அடிக்க போறீங்க. மொத்தம் நம்ம டெஸ்ட் பேட்சில் முப்பது டெஸ்ட் வந்து இருக்கு. இருபத்தி ஏழு டெஸ்ட் வரைக்கும் திருப்புதலோட நீங்க பார்த்து ஃபுல் அண்ட் ஃபுல் முப்பது டெஸ்ட் நீங்க வந்து அடிக்க போறீங்க ரிப்பீட் ரிவிஷனா.
நம்மளுடைய எக்ஸாம் வந்து ஜூலை பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடக்க போகுது. அந்த எக்ஸாம் ஹால்குள்ளே நீங்கள் போகும்போது எவ்வளவு ஹாப்பியாக, சந்தோஷமாக, திருப்தியாக டெஸ்ட் எழுதுவீங்க அப்படின்னா, இந்த மூணு மார்க் டெஸ்ட்டு, இருபத்தி ஏழு டெஸ்ட்டு, மொத்தம் முப்பது இது எழுதிட்டு வந்த திருப்தியோட ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக போய் உள்ளக்குள்ள உட்காந்துருப்பீங்க. டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஒம்பது ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் டேட் இன்னைக்கு தான், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பேட்சில் சேர்றதுக்கு ஆயிரத்தி இரநூறுவா ஒரே ஒரு நாள் தான் நீங்கள் கட்ட போறீங்க, ஒரு தடவை தான் கட்ட போறீங்க. எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு கேட்டால் இந்த கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணி ஜாயின் பண்ணலாம். இல்லை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கிட்ட ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ அப்போ நீங்கள் ஹாய்னு சென்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஜிபே நம்பரும் நான் சென்ட் பண்ணுறேன். இல்லைன்னா இந்த அக்கௌண்ட் மூலியமாகவும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ ஒரே ஒரு தடவை தான் நீங்கள் ஆயிரத்தி இரநூறுவா கட்ட போகிறீங்க. ஆனால் வாழ்க்கை ஃபுல்லாக Government job உங்களுக்கு கிடைக்க போகுது. அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நாளை அரசு அதிகாரிகள் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நீங்கள் எப்படி ஸ்கேன் பண்ணணும், என்ன ஏது எல்லா டீட்டெயிலும் நான் இதில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஸ்கேன் பண்ணி எனக்கு வந்து ஃபோட்டோ காப்பி வந்து, அதாவது பேமெண்ட் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரசீதை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணாலே போதும். அடுத்த நிமிஷம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை பண்ண உடனே டெலிகிராம் லிங்க் அனுப்பப்படும். அது ஒரு ப்ரைவேட் டெலிகிராம் லிங்க். அந்த லிங்க் மூலியமாக நீங்கள் ஒரு குரூப்புக்குள்ளே போவீங்க. அந்த குரூப்பில் எல்லாமே அடுத்தடுத்து அஸ் பர் ஸ்கெடியூல் உங்களுக்கு கிடைக்கும். இங்கே நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குற மாதிரியே கிடைக்கும். So all the best. Miss பண்ணிடாதீங்க இந்த வாய்ப்பை. ஒரு முறை தான் உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். மீண்டும் சொல்கிறேன், எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.